இன்று நாம் ஒரு மிஷனரியை பற்றி பார்க்க போகின்றோம். அந்த மிஷனரியின் பெயர் மேரி ஜோன்ஸ். மேரி ஜோன்ஸ் ஒரு ஏழை வேல்ஸ் நாட்டு பெண். ஒரு மலைச்சாரலின் கீழ் மேரியின் எளிய வீடு இருந்தது. கணவனை இழந்த தன் அம்மாவிற்கு உதவும்படி மேரி ஜோன்ஸ் தனது 9ஆம் வயதில் சமையல் வேலை செய்வாள், வீடு பெருக்குவாள், கோழிகளை பராமரித்து வளர்ப்பாள். அவளுடைய ஊரில் பள்ளிகள் இல்லாதபடியால் 9 வயது வரை அவளுக்கு வாசிக்க எழுத தெரியாது. மேரி ஜோன்ஸ் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 2 மைல் தூரம் நடந்து ஆலயம் செல்வாள். அவள் கிராமத்திலிருந்த சிற்றாலயத்தில் ஆராதனை வேளையில் பல வசனங்களை தன் இருதயத்தில் மனப்பாடம் செய்து வைத்திருந்தாள். இச்சமயத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த கிராமத்திற்கு பள்ளிக்கூடம் வரப்போகிறது என அறிவித்தார்கள். அதை கேட்டு பரவசமடைந்த மேரி, நான் இனி புத்தகம் வாசிக்கப் போகிறேன் என துள்ளி குதித்து மகிழ்ந்தாள். சம்பாதிக்க வேண்டுமென்றே எல்லாரும் கல்வி சாலை செல்லுகிறார்கள். ஆனால் இந்த ஏழை மகள் மேரி எப்படியாவது வேத வசனம் வாசிக்க வேண்டும் என்பதற்காகவே கல்வி சாலை சென்றாள். சில மாதங்களுக்கு பிறகு தன் அம்மாவிடம், எனக்கு ஒரு வேதாகமம் வேண்டும், வேதாகமம் வேண்டும் என அவள் வற்புறுத்தி கேட்டாள். அவள் அம்மா மிக அன்புடன், மகளே, வேதாகமம் அதிக விலை கொண்டது, அதை வாங்க நம்மால் முடியாது என கூறினார். மேரியோ பள்ளிக்கூடம், வீட்டு வேலை, கூலி வேலை என சுமார் 6 வருடம் கடின உழைப்பில் போதுமான பணத்தை சம்பாதித்து விட்டாள். ஏழையான மேரி வேத புத்தகம் வாங்க தன் கால்களுக்கு செருப்பு கூட இல்லாமல் நடக்க தொடங்கிவிட்டாள். போதகர் சார்லஸ் வீட்டை கண்டுபிடித்த மேரி, ஐயா, 25 மைல்கள் நடந்தே வந்தேன். 6 வருடங்களாய் கடினமாய் வேலை செய்து சம்பாதித்து பணத்தை கொண்டு வந்துள்ளேன். உடனே வேதாகமத்தை தாருங்கள் என ஆர்வம் மிகுந்த பதட்டத்துடன் கூறினாள். அதற்கு போதகர் சார்லஸ், இல்லை அம்மா, என்னிடம் ஒரே ஒரு வேதாகமம்தான் இருந்தது. அதுவும் வேறொருவருக்கு கொடுப்பதற்கு வாக்கு தந்துவிட்டேன் என கூறினார். ஏமாற்றம் அடைந்த மேரி ஓ என அழத் தொடங்கிவிட்டாள். இதை கண்டு மனமுடைந்த போதகர் சார்லஸ் நீண்ட 25 மைல் தூரம் கரடுமுரடான பாதையில் நடந்து வேதாகமத்திற்காகவே 6 வருடம் வேலை செய்து சம்பாதித்த இந்த ஏழை பெண்ணே இந்த கடைசி வேதாகமத்தை வாங்குவதற்கு தகுதியுடையவள் என முடிவு செய்து அந்த புது வேதாகமத்தை அவளிடம் கொடுத்து விட்டார். தன் வேதாகமத்துடன் வீட்டிற்கு ஓடோடி வந்த மேரியை அந்த ஊர் ஜனமே திரண்டு வந்து வரவேற்றார்கள். எல்லாருக்கும் வேதாகமத்தை தூக்கி காண்பித்த மேரி, என் இயேசுவுக்கு நன்றி என கண்ணீருடன் வேதாகமத்தை முத்தம் செய்தாள். வாலிபனே, இன்றாவது உணர்வடைந்து உன் வீட்டிலுள்ள வேதாகமத்தை இருதயத்தில் மனனம் செய்து வைத்துக் கொள்வாயாக. அது ஒன்றே பாவத்திலிருந்து உன்னை விலக்கி ரட்சிக்க முடியும்.